இராஜன் மலராணி ஜபுராணர் குமரா கலை ராஜ சொலவாரணர் இளையோனே. ஆதிசங்கர பகவத் பாதாள் அருளின ஸ்ரீ ராம புஜங்கம் ராகவாஷ்டகம் தாரக பிரம்மஸ்வரூபம். வசிஷ்ட முனி ராமபிரானுக்கு உபதேசம் பண்ணது காயத்ரி ராமாயணம். ராமாயணம் ஒரு வற்றாத மணற்கேணி. அயோத்தியான்னா என்ன அர்த்தம்னா யுத்தத்தினால ஜெயிக்க முடியாத நகரம். பத்து திக்குகள்லையும் யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு ரதத்தை ஓட்டினவர் தசரதர். சுவாமி தேசிகன் அருளி கொடுத்த ரகுவீர கத்தியம், தியாகராஜருடைய ராமகீர்த்தனைகள், சுவாதி திருநாள் எழுதினது பாவயாமி ரகுராமம், முத்துசுவாமி தீட்சிதர் எழுதினது ராம விபக்தி கீர்த்தனைகள், ஆதிசங்கர பகவத் பாதாள் அருளின ஸ்ரீ ராம புஜங்கம் ராகவாஷ்டகம் தாரக பிரம்மஸ்வரூபம். சைவ சமய ஆச்சாரியார்கள் அருணகிரிநாதர் நிறைய திருப்புகழ்ல ராமாயணத்தை கோட் பண்றார். இராவண இராமன் முன் இராவண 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 இராஜனை துணை மாய்வன் இராஜன் மலராணி ஜபுராணர் குமரா கலை இராஜ சொலவாரணர் இளையோனே. இராகவ இராமன் முன் இராவண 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 இராஜனை துணை மாய்வன். பிரம்மாண்ட புராணத்துல உள்ளபடி இந்த ஆனந்த ராமாயணம் ஒன்பது காண்டங்கள், நூத்தி ஒன்பது சர்க்கங்கள், பன்னெண்டாயிரம் ஸ்லோகங்கள். இப்படி ஒரு ஒரு ராமாயணத்திலையும் வேறி ஆறுது சாப்டர்ஸ் எல்லாம். காயத்ரி ராமாயணம், வசிஷ்ட முனி ராமபிரானுக்கு உபதேசம் பண்ணது காயத்ரி ராமாயணம். வட இந்தியாவில் புகழ்பெற்ற துளசி ராமாயணம், சபரியினுடைய கதையே ஆறு அத்தியாயமா கொடுத்த பூசிந்தி ராமாயணம், போஜராஜனுடைய ராமாயண சம்பு, பவபூதியினுடைய உத்தம ராம சரித்திரம், அஸ்ஸாம்ல மாதவ கந்தாலின்னு, தெலுங்குல சுப்பாராவ் மந்தாரம் ராமாயணம், கோபிநாத் முல்லா ராமாயணம், பாஸ்கர ராமாயணம். பாரதம் கடந்து இத்தனை Ramayanam Java, Sumatra, Borneo, Indonesia, Thailand, கம்போடியான்னு எல்லா இடத்துலையும் ராமாயணம் பேசப்படுறது. ஜப்பான்ல ரெண்டு பேர்ல ராமாயணம், சம்போ எக்கடோப்போ அப்படிங்கிற பேர்லையும் ஹொபித் ஷுஷு அப்படிங்கிற பேர்லையும். டிபெட்ல ஒரே ராமாயணம். பர்மால அவெல்லாம் ட்ரெஸ் பண்ணின்னு வந்து ராமாயணத்துக்கு ஆடுவா, ராமவத்து அப்படின்னு. பிலிப்பைன்ஸ் மக்கள் மகாராடிய லாவனா அப்படிங்கிற பேர்ல ராமாயணத்துக்கு ஆடுறா. ரங்கநாத ராமாயணம், தக்கை ராமாயணம், பாவார்த்த ராமாயணம், பாஸ்கர ராமாயணம், கிருத்திவாச ராமாயணம், தொரவ ராமாயணம், ஹிகாயத்சுரி ராமாயணம், குவாய்த்வார ராமாயணம், பிரலாராம் ராமாயணம், பிரகாஷ் ராமாயணம், சீதாயணம், கான ராமாயணம், டிவியில வரக்கூடிய ராமானந்த் சாகர் ராமாயணம் கூட ஒரு வருஷனா தான் நம்ம பார்க்கணும். எத்தனை ராமாயணங்கள். வாசுதேவ கிண்டி, இப்படி ராமாயணம் ஒரு வற்றாத மணற்கேணி. ராமாயணத்தை ஆரம்பிக்கிறார் ஆறாவது century B C, six century B C. அதுல ஒரு ஜனபதம் அப்படின்னா ஒரு கிங்டம்னு அர்த்தம். ஒரு ஜனபதம்னா ஒரு ஜன்பதா is equal to one kingdom. மகாஜனபதா அப்படின்னா சிக்ஸ்டீன் கிங்டம்ஸ் புட் டுகெதர். பதினாறு கிங்டம் சேர்ந்தா மகாஜனபதா. ஒரு ஜனபதானா ஒரு ஒரு தேசம், மகத தேசம் போல, அங்க தேசம் போல, காசி தேசம், காந்தார தேசம், மத்ஸ்யா தேசம்னு அப்படி சொல்றார். கோசலம், கோசலம் என்று ஒரு தேசம் இருந்தது. கோசலோ நாம முதிதக ஸ்பீதோ ஜனபதோ மகான் நிவிஷ்ட சரயூதிர பிரபூத தனதான்யவான் தனதான்யவான் தனதான்யவான். பதினாறு கிங்டம் சேர்ந்தது ஒரு கோசல தேசம். அதுல சரயு நதி தீரத்துல அயோத்தியா அப்படிங்கிற நகரம் வைவஸ்வத மனுவால நிர்மாணம் பண்ணப்பட்டது. அயோத்தியா நாம நகரி தத்ராசி லோக விஸ்ருதா. மனுவோட காலத்துல இருந்து இக்ஷ்வாகு குலத்துல தசரதர் வரைக்கும் எல்லா ராஜாக்களும் அயோத்தியா தான் கேபிட்டலா இருந்தது, வேற எந்த ஊரையும் மாத்தலவா. பன்னெண்டு யோஜனை நீளமும் மூன்று யோஜனை அகலமும் கொண்டதா அந்த நாடு இருந்ததுன்னு சொல்ற. அப்படின்னா என்னமா யோஜனை? யோஜனைன்னா ஒரு யோஜனைங்கிறது பத்து மைல் அப்படின்னா பன்னெண்டு யோஜனை நீளம், மூணு யோஜனை அகலம். அயோத்தியான்னா என்ன அர்த்தம்னா யுத்தத்தினால ஜெயிக்க முடியாத நகரம் அப்படிங்கிறது தான் அயோத்தியா அப்படின்னு அர்த்தம். அப்படி ரத கஜ துரக வதாதிகள்லாம் வச்சுன்னு அந்த நகரத்தையும் அந்த தேசத்தையும் தசரத மகாராஜா ஆண்டு வராம். ஒப்பில்லாத ஒளியை உடையதாம் அயோத்தி, உன்னதமான மாளிகைகள் மீது கொடிகள் உயரப் பறப்பதாம் அயோத்தி, மகிமை பொருந்திய ராஜதானியாம் அயோத்தி, சிங்கள வளங்கள் மாஞ்சோலைகளோடு கூடிய நகரமாம் அயோத்தி, ஒட்டியானம் போன்ற மதில்களை உடையதாம் அயோத்தி, பெரிய ஆழமுள்ள அகழிகளை கொண்டதாம் அயோத்தி. எப்படிலாம் இருக்கான் அந்த அயோத்தி? பல்லாயிரக்கணக்கான வெவ்வேறு ஜாதி யானைகள், உயர் ஜாதி குதிரைகள், ரதங்கள், குதிரைகள், யானைகள், பசுக்கள், ஒட்டகங்கள் போன்றன நிறைந்தனவாம் கப்பங்களை கட்டுகிற சிற்றரசர்களுடைய கூட்டம் நிறைந்ததாம் அயோத்தி. ரத்னங்களால் இழைத்து கட்டப்பட்ட மாளிகைகள் நிறைந்ததாம் அயோத்தி. விமானங்களுக்கு ஒப்பான மாளிகைகளோடு நிறைந்ததாம் அயோத்தி. சென்னல் அரிசி வளம் உள்ளதாம் அயோத்தி. கருப்பு கண்டத்தின் ரசம் போல தீர்த்தமுடையதாம் அயோத்தி. கரும்பு ஜலம் மாதிரி இருக்குமா அயோத்தியால இருக்கக்கூடிய தண்ணி. அற்புதமான நாடகசாலைகளும் பெரிய பெரிய எட்டு மாடி பத்து மாடி கட்டடங்கள்லாம் அனாயாசமா இருக்குமா. தங்கத்திலையும் பலவிதமான ரத்னங்களாலையும் கட்டப்பட்ட மாளிகைகளும் பெரிய பெரிய ராஜவீதிகளும் நிறைய கடைகளும் திறப்பட கொண்டதாம் அயோத்தி. துந்துபிகளாலும் மிருதங்கங்களாலும் வீணைகளாலும் மத்தங்களும் மத்தளங்களாலும் துவனிக்கப்பட்டதாம் அயோத்தி. சத்தியம் தவறா மகாத்மாக்களால நிறைஞ்ச நகரமாம் அயோத்தி. வேதங்களையும் ஆறு வேதாகமங்களையும் கற்று கரை புரண்ட வேத பண்டிதாளை கொண்டதாம் அயோத்தி. ஜலம் தெளிச்சு கோலம் போட்டு பூவெல்லாம் தூவி வாசன தூபங்கள் சந்தனக்கட்டையெல்லாம் ஏத்தி வச்சு ராஜ வீதிகள் அவ்வளவு பள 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 பளன்னு இருக்கும் அயோத்தியால. ஒண்ணு ஒண்ணும் இந்திரனுடைய அமராவதி பட்டணமே தோத்து போயிடுமோ அப்படிங்கிற அளவுக்கு இருக்காம். துந்துபி மிருதங்கஸ்ச வீணாபிபண வைஸ்ததா நாதிதாம் பிருஷமத்யர்த்தம் பிருத்திவ்யாம் தாம் அனுத்தமா. அப்படி அயோத்தியாவை வர்ணிக்கிறார் ராமாயணத்துல. அயோத்தியா அழக ரசிச்சாச்சு. அடுத்தது தசரதனுடைய பெருமைய ராமாயணம் வர்ணிக்கிறது. தசரதர்னா பத்து திக்குகள்லையும் யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு ரதத்தை ஓட்டினவர் தசரதர். எப்படி பத்து திக்கு அப்படின்னா நாலு திக்கு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அது ரெண்டும் சேர்ற இடம் தென்கிழக்கு வடமேற்கு, அந்த நாள் அப்புறம் ஆகாசத்துலயும் பாதாளம், இப்படி ரெண்டு ரெண்டா போட்டு பாத ஆதாளம் பாகாசம் இப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து பத்து திக்குலயே ரதத்தை ஓட்டுவார். அப்பேற்பட்ட அரசாட்சி ரொம்ப அற்புதமாக ஆண்டுன்னு வரார். அருணாச்சல கவிராயர் ராமநாடகத்துல தசரதனுடைய பெருமையை வர்ணிக்கிறார். அகோ ராஜாதிராஜன் மகாதேவ பிரகாசன் ராஜ பரமேசன் நாம நேம நீசாசூரன் ராஜமார்த்தண்டன் ரணமகோத்துண்டன் ராஜகம்பீரன் நேசகம்பீரன் பாஸ்கர குலதீரன் ஸ்லாக்கியமுளவீரன் புத்தியில் பிரகஸ்பதி வித்தையில் சரஸ்வதி நயகுணசீலன் பயஜனபாலன் நல்லார்க்கு மித்ரு பொல்லார்க்கு சத்துரு சுச்சரித குணநேசன் தசரத மகாராஜன் மனு நீதி கோணாமல் சனவேதை தோணாமல் ஆறில் ஒரு கடமை கொண்டு மாறுபடு பகையை வென்று திங்கள் மும்மாறி பெய்ய எங்கும் முப்போகம் செய்ய செங்கோல் முகம் சாயாமல் வெங்கோல் முகம் பாயாமல் மிக சூரிய வம்சசாரன் சுகராஜன் கௌசலை நாயகி கைகேசி சுமித்திரையாம் தேவியர் கை தொட்டராஜன் மிக ராஜர் பணிந்திட இந்திரனை காத்த விஜய தசரதராஜன் அயோத்தியில் வாழும் ஜெகராஜன் ஒருவன் மனுநீதியாலே தேசமெல்லாம் ஒரு குடை கீழ் செய்தாண்டானே. அறுபதாயிரம் வருஷமும் ஏகாதிபத்தியம் விடாமலே ஆறும் மனதில் விசாரத்தால் ஆராய்ச்சி மணியை தொடாமலே. இப்படி யாருமே ஆராய்ச்சி மணி அடிக்கல, இதுல தர்மமே இல்லைன்னு யாரும் சொல்லல, அப்படி அரசாண்டின்னு வராங்கிற. ராஜராஜர்க்கும் ராஜன் தசரத ராஜன் இருந்தானே. ராஜர்க்கும் ராஜன் தசரத ராஜன் இருந்தானே. தேச திலகன் திலகன் தேசன் திலகன் திலகன் ரவிகுல திலகன் தேச திலகன் திலகன் ரவிகுல திலகன் அயோத்தி நகர் குருவாக ராஜ ராஜர்க்கும் ராஜன் தசரத ராஜன் இருந்தான் இருந்தானே.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.